வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறையா வாஸ்து பண்ணிட்டு வராங்க. வீடு இல்லாத வீடு இடம் கிடையாது. அப்போ எல்லோரும் அந்த வீட்டுக்குள்ளே தான் கொடுக்குறோம். அப்போ அந்த எல்லா வீட்லேயுமே செல்வ செழிப்பு மேன்மைக்கு வருதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செல்வ செழிப்பு வருதா, நீண்ட நாளைக்கு அந்த வீட்டில் இருக்கிறாங்களா, குடியிருக்கிறாங்களா, சொந்த வீடாக இருந்தாலும் நீண்ட நாளைக்கு அந்த வீட்டில் குடியிருக்காங்களா, ஒரு 40 50 60 வருஷத்துக்கு மேலே அந்த வீட்டில் குடியிருக்காங்களா, அப்பா இருக்கிறாங்களா, தாத்தா இருக்காங்களா, பேரா இருக்காரா, பரம்பரையாக அந்த வீட்டில் குடியிருந்து மேன்மைக்கு வராங்களா அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, புதன் வாசல் வச்சா ராஜயோகம் கிடைக்கும். உங்கள் வீட்டினுடைய நீளமோ அல்லது அகலமோ எப்படி இருந்தாலும் சரி, அது 10 அடி இருந்தாலும் சரி, 20 அடி இருந்தாலும் சரி, 40 அடி இருந்தாலும் சரி, 50 அடி 60 அடி இருந்தாலும் சரி, அப்போ எந்த திசையில் என்ன நீளத்துலேயோ இல்லை அகலத்துலேயோ நீங்கள் வாசல் வைக்கிறீங்க, அதுதான் கணக்கு. இந்த கணக்குப்படி பார்க்க போனால் நீளத்தையோ அகலத்தையோ 7 பாகமாக்கணும். கிழமைகள் 7, கிழமைகள் 7, 7 கிழமை தான் இருக்குது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, 7 கிழமை தான் இருக்குது. இந்த 7 கிழமையும் 7 கிரகங்கள். 7 கிழமைக்கு வீடு இருக்குது. அதுதான் ராசி கட்டம், நவாம்சம் கட்டம்னு சொல்கிறது. அதில் 2 வந்து ராகு கேது 2க்கும் வீடு கிடையாது. அது 2 கண்ணில் பார்க்க முடியாத நிழல் கிரகம், அதனால் வீடு கிடையாது. அதனால் 12 ராசி கட்டத்துக்கும் 7 கிரகங்கள் தான் ஆட்சி பண்ணுது. அதை அடிப்படையாக வச்சு தான் 7 கிரகத்தை கிழமையாக்கியிருக்காங்க. அந்த கிழமையில் நடுநாயகனாக திகழ்வார் புதன் பகவான். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த 3 நாள் முன்னாடி நடுவில் பாருங்கள் புதன் வந்துடுறாரு. புதனுக்கு அப்புறம் பாருங்கள் வியாழன், வெள்ளி, சனி, இப்படி 3 பேர் போயிடுறாங்க. அப்போ நடுநாயகனாக இது வந்து சூரிய திசை கலை, இது சந்திரகலை. அப்போ நடுநாயகனாக திகழ்வார் புதன். நடுநாயகமான திசையில் நீங்கள் வாசகால் வைக்கிறீங்க அப்படின்னா எந்த 7 பாகம் பண்ணி அந்த 7 பாகத்தில் நடுபாகத்தை எடுத்து வாசகால் வைங்க. அந்த வாசகால் வச்சிங்க அப்படின்னா அந்த வாசலுக்கு நேராக ஜன்னல் வரணும் அல்லது வாசல் வரணும். ராஜவாசலுக்கு புதன் பாகத்தில் வைக்கிற ராஜவாசலுக்கு நேர் பின்னாடி ஜன்னல் வரணும் அல்லது சாமி ரூம் வரணும் அல்லது ஒரு வாசல் வரணும். அப்படி வந்துட்டால் அந்த வீடு ராஜயோகத்தை தரும். இந்த மாதிரி என்னிடம் வரும் மக்கள் அனைவருக்கும் ராஜயோக வாஸ்து சாஸ்திர பிரகாரம் புதன் பாகத்தில் வாசகால் வைத்து முடிஞ்ச வரைக்கும் புதன் பாகத்தில் வாசப்படி வச்சு அந்த மக்களுக்கு செய்து கொடுத்து அந்த மக்கள் மேன்மை வந்திருக்காங்க. இதை அடிப்படையாக கொண்டு இப்போ என்னென்ன பாகத்தில் வாசல் வச்சு கொடுத்துருக்காங்கிறதுக்கு எனக்கு சாட்சிபூர்வமாக நான் வச்சுருக்கேன். அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கல புதன் பாகத்தில் வாசக்கால் வச்சவங்க அதிக இம்ப்ரூவ்மெண்ட்டில் வந்திருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் நல்லா மேன்மைக்கு வரணும் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொருத்தரும் அதிக இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா புதன் பாகத்தில் வாசப்படி வச்சு ராஜயோகத்தை பெற்று கோடீஸ்வரர் ஆகுங்க. இதுக்கு சாட்சி ராஜயோக வாசங்கிற யூடியூப்பில் பாருங்கள். ராஜயோக வாசங்கிற கூகுளில் போயிட்டு பார்க்கலாம். புக்கிற்கு வாங்கி படித்து பாருங்கள். உண்மையை நீங்கள் புரிஞ்சுங்க. நீங்களும் உயர்வடையுங்க, கோடீஸ்வரன் ஆக்குங்க, பரம்பரையாக பணக்காரன் ஆகுங்க. உங்கள் மகன், உங்களுக்கு பின்னாடி உங்கள் மகனையும் உங்கள் பேர பையனும் அந்த வீட்டில் இருந்து மேன்மைக்கு வர மாதிரி வழி பண்ணி கொடுங்க.
வணக்கம். வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ராஜகுரு ரவின்னு பேசுகிறேங்க. நம்ம ஒரு 2-3 தலைமுறையாக ஆத்தூரில் ராஜயோக வாஸ்து அப்படின்னு பண்ணிட்டு வரோம். நம்மளுக்கு தாத்தா செய்தார், நம்ம அப்பா செய்தார், இப்போ நம்ம செஞ்சுட்டு வரோம். இதில் என்னுடைய ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரப்படி வரைபடம் போடுறது, மனையடி சாஸ்திர பிரகாரம் மனையடி சாஸ்திரம் உண்மையாக பொய்யான்னு ஒரு நூல் எழுதியிருக்கோம், குபேரயோக வாஸ்துன்னு. அதன் பிரகாரம் குழி கணக்கு போடுறது. அதுக்கப்புறம் ராஜயோக நாட்கள். ஒரு மனிதர் பிறக்கிறாரு அப்படின்னா எல்லாருமே மனிதர் தான். ஆனால் ஒருத்தர் பிச்சைக்காரனாக இருக்கார், ஒருத்தர் லட்சாதிபதியாக இருக்கார், ஒருத்தர் கோடீஸ்வரராக இருக்கார், ஒருத்தர் ராஜாவாக இருக்கார். இப்போ எத்தனையோ வகை இருக்குது மனிதர்களை. அப்போ ஒரே மாதிரி பிறக்கிற மனிதருக்கு இத்தனை மாற்றங்கள் என்ன? அப்போ அந்த மாற்றங்கள் வந்து எதனால் நடக்குது? அப்போ நடக்குதுன்னா அது அந்த அந்த ராஜயோக நாட்களை பொறுத்த வரைக்கும் நடக்குது. அவங்க பிறக்கிற நேரங்காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மேன்மைக்கு வர்த்தாங்க, ஒருத்தர் கீழ்மைக்கு போகிறாங்க, ஒருத்தர் இறந்து போகிறாங்க, ஒருத்தர் 100 வயசு வரைக்கும் பரம்பரை சொத்தை வச்சு பணக்காரனாக இருக்காங்க, கோடீஸ்வரனா. எப்படி இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சு அந்த ராஜயோக நாட்கள்னு ஒரு நாட்களை கண்டுபிடிச்சி அந்த ஜாதக ரீதியாக ஜோசியம் ஃபுல்லாக தெரியறதுனால அந்த நாட்களை கண்டுபிடிச்சி அந்த நாட்களை வீட்டை வந்து வீடு செய்யுங்க, நம்ம போட்டு கொடுத்த வரைபடத்தை இந்த 4 நட்சத்திரத்தில் செஞ்சால் அது முழு யோகம் கிடைக்கும் அப்படின்னு அதையும் ஜாயின் பண்ணி கொடுத்து மக்களை மேன்மை பெற செய்திருக்கோம். நம்மக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்மகிட்ட பணம் கட்டி வாங்கிட்டு போய் வீடு கட்டி மேன்மை வந்திருக்காங்க. ஒரு 1500 வீடு 2000 வீடுக்கு மேலே பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஒரு 115 வீடு வாஸ்து வீடை எடுத்து வச்சுருக்கோம் தமிழ்நாடு முழுக்க. அப்போ அவங்க பயனடைஞ்ச மக்கள் எனக்கு இது வரைக்கும் ஆண் குழந்தை பிறக்காத இருந்தது, இந்த வீட்டுக்கு சார் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் ஆண் குழந்தை பிறந்தது. கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆயிடுச்சு, 40 42 வயசுக்கு மேலே கூட கல்யாணம் ஆயிருக்கு. 36 வயசுக்கு மேலே வீடு கட்டி சார் கிட்ட வாங்கிட்டு போய் பழைய வீடு திருத்தணும், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிருக்கு, ஆண் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தைய பிறக்காத இருந்தவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அரசாங்க வேலைகளுக்கு வந்திருக்கும், அந்த வீட்டுக்கு வந்திருக்கு, அரசாங்க வேலை வந்திருக்கு, தொழிலில் முன்னேற்றம் வந்திருக்கு. ஒரு 4 வருஷத்தில் இப்போ மறுபடியும் நான் எப்பயுமே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதில் மேன்மைக்கு வந்திருக்கோம். இப்போ 4 வருஷம் கழிச்சு மறுபடியும் முதல்ல ஒரு வீடு செஞ்சோம், இப்போ ரெண்டாவது ஒரு வீடு சார் 4-5 வருஷம் கழிச்சு செய்கிறோம். ஒரு வீட்டுக்கு பிளான் வாங்கினோம், 2 வீடு செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை பூராமே இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற கூகுளில் நீங்கள் பார்க்கலாம், யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்கில் மூலியமாகவும் இந்த விஷயத்தை உங்களுக்கு பயனுள்ள விஷயத்தை கொடுத்துருக்கோம். நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் பூராமே ராஜயோக வாஸ்து அப்படின்னு யூடியூப்பில் கூகுளில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் விலாவரி பூராமே அந்த புக்கு இருக்குது. புக்கில் போய் தட்டினீங்கன்னா எல்லா விலாவரியும் பொருளடக்கத்துலேருந்து ஒரு 20 பக்கத்தை கொடுத்துருப்போம். இந்த 20 பக்கத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி உண்மையை தெரிஞ்சு நீங்கள் வாங்கி நீங்களும் உயர்வு பெறலாம். உண்மையை வாங்கினா தான் நீங்கள் உயர்வு பெற முடியும். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் மக்கள் பயனடைஞ்சதை எடுத்து வச்சுருக்கோம். அப்போ உண்மை இருக்கவும் தான் அந்த கலை மக்களை மேன்மைப்படுத்தி கொடுக்குது. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த பயனை அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் மேன்மைக்கு வரலாம். அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். இது மனையடி சாஸ்திர குழிக்கணக்கு புக்கு. இந்த புக்குமா நீளம் என்ன, அகலம் என்ன, உள்ளளவா, வாஸ்துக்கு உள்ளளவா, வெளியளவா, என்ன விஷயம், மனையடி சாஸ்திரம் உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை பூராமே குழிக்கணக்குனா என்ன, அதனால் மக்கள் என்ன பயனடைஞ்சிருக்காங்கிற விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
அரசாங்க உத்தியோகம் 12 ராசி. நம்ம படிச்சுட்டோம், அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, இல்லை தனியார் உத்தியோகம் கிடைக்குமா, இல்லை எந்த மாதிரி உத்தியோகம் சொந்த தொழில் செய்யலாமா அப்படிங்கிற விஷயம் பூரா இந்த புக்கில் வச்சுருக்கோம். ஒவ்வொருத்தரும் 12 ராசிக்கும் நமக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குதா, இல்லை தனியார் உத்தியோகத்தில் கிடைக்குதா, ப்ரைவேட்டில் போகலாமா, இல்லை சொந்த தொழில் செய்யலாமா, இல்லை தொழில் அமையாதா அப்படிங்கிற விஷயத்தை பூரா அது மூலம் புரிஞ்சுக்கலாங்க. ராஜயோகம் பெறும் 12 ராசிகள். நம்ம ஒவ்வொருத்தரும் பிறந்திருப்போம் 12 ராசிக்குள்ளே தான், மேஷம் முதல் மீனம் வரை. இந்த 12 லக்னம் ராசிக்குள்ளே நம்ம எந்த நேரங்காலத்தில் பிறந்தோம், அன்றைக்கி என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு நம்ம யோகமாக வருவோமா, இந்த புக்கில் இருக்க மாதிரி நம்ம கிரக பலன் தான் ஒவ்வொருத்தரும் கோடீஸ்வரர் ஆவீங்க. அந்த அளவுக்கு இந்த புக்கை ஒரு தெளிவாகவும் விரிவாகவும் கொடுத்துருக்கோம். இந்த புக்கு உங்கள் கையில் இருந்தால் ஜோசிகாரர்கிட்ட நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை, ஓரளவு எல்லாமே புரிஞ்சிக்கலாம். நமக்கு இந்த கட்டத்தில் இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த அமைப்பில் நம்ம முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்க உரையை அதில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொருத்தரும் வாங்கி பயனடைங்க. வணக்கம்.
எங்களது புத்தகங்கள் தற்போது அமேசான், பிளிப்கார்ட், அமேசான் கிண்டலில் கிடைக்கும் மற்றும் கற்பக புத்தக கலையம் சென்னை இல் கிடைக்கும்.